Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, மன்னிக்க வேண்டுகிறேன். திருமண நாளன்று கணவனின் பரிசுக்காக காத்து கொண்டிருக்கும் மனைவி கடைசியில் வாக்குவாதம் முத்தி போய் நீயா நானான்னு போய் என்ன ஆயிடுச்சுன்னு கேளுங்க. மன்னிக்க வேண்டுகிறேன். ராகவா, நான் பேசுவது காதில் விழறதா இல்லையா? காயத்ரி மறுபடியும் வந்தாடா? வேகமா கம்ப்யூட்டரில் டைப் அடித்துக் கொண்டிருந்த விரல்கள் பட்டென்று நின்றது. ஒரு நீண்ட பெருமூச்சுடன் கண்களை மூடிக்கொண்டு ஆயாசமாக சாய்ந்தான் ராகவன். சில வினாடிகளுக்கு பிறகே கண்களை திறந்தான். இன்று என்ன சொன்னால்? எதுவுமே சொல்ல மாட்டான் என்று நினைத்து காப்பியை டேபிள் மேலே வைத்துவிட்டு போன ஜானகி திரும்பினாள். வழக்கம் போல மன்னிப்பு கேட்டாள். ஏண்டா உன்னையும் வரித்து கொண்டு அவளையும் நோகடிக்கிறாய்? அவள் என்ன வார்த்தை சொன்னாள் என்று நினைவிருக்கிறது. ஆனால் எந்த ஒரு தவறுக்கும் மன்னிப்பு உண்டுடா. அவள் செய்த தவறுக்கு அவள் அனுபவித்து விட்டாள். இதற்கு மேல் அவளையும் வருத்தி உன்னையும் வருத்திக் கொள்வதில் எந்த பயனும் இல்லை. உன்னிடம் பலமுறை இதை சொல்லிவிட்டேன். இதற்கு மேல் பேச எனக்கு தெம்பில்லை. ஜானகி புடவை தலைப்பால் கண்ணை துடைத்து கொண்டே சென்றாள். அதற்கு மேல் ராகவனால் வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. ஆயாசமாக அப்படியே சாய்ந்து உட்கார்ந்து விட்டத்தை பார்த்தான். மின்விசிறி இப்போது வேகமாக ஓடுவது போல் தோன்றியது. அது காதல் திருமணம். ராகவனின் தந்தை இளம் வயதில் இறந்து விட்டதால் தாயாரும் அவர்களுடன் தான் வசித்து வந்தாள். ஜானகியும் காயத்ரியும் தாயும் மகளும் போல பழகினார்கள். ராகவனின் சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லை. வருடங்கள் ஓடியதே தெரியவில்லை. இதோ அவர்களின் ஐந்தாவது திருமண நாள் இன்னும் இரண்டு வாரங்களில் வருகிறது. வருடா வருடம் ராகவன் காயத்ரிக்கு வித்தியாசமாக ஏதாவது பரிசு கொடுப்பான். கடைசி வரை அதை ரகசியமாக வைத்திருப்பான். இந்த முறையும் சொல்லாததால் காயத்ரியின் ஆவல் அதிகமானது. ஒரு வாரமாக அவனை விடாமல் கேட்டுக்கொண்டே இருந்தாள். ராகவனும் வழக்கம் போல் சிரித்துக்கொண்டே பதில் சொல்லாமல் மழுப்பினான். அன்றும் அப்படித்தான். அன்று முழுக்க பல பிரச்சனைகள் தீர்க்க வேண்டியிருந்ததால் ராகவன் ஆபீஸிலிருந்து ரேட் லேட்டாக தான் வந்தான். வரும்பொழுதே மிகவும் சோர்வாக வந்தான். ஏன் லேட்டு? எனக்காக ஏதாவது வாங்கி ஒளித்துவிட்டு வருகிறீர்களா? காயத்ரி ஆவலாக கேட்டாள். என்றுமே நிதானம் தவறாத ராகவனின் நாக்கில் அன்று சனி. தீபாவளி சரம் போல் வெடித்தான். அந்த சரம் போலவே அவர்களின் வாழ்க்கையும் சிதற ஆரம்பித்தது. அடுத்த இரு வாரங்களும் நரகம்தான். இதுவரைக்கும் எதுவெல்லாம் தூசாக தோன்றியதோ அதெல்லாம் இப்போது மலையளவு பிரச்சனையாக தோன்றியது. தாயாராக நினைக்கப்பட்ட ஜானகி கூட இப்போது சுமையான மாமியாராக தெரிந்தாள். பிரச்சனையை தீர்க்க முயன்று சிலர் கலங்கிய குட்டையை மேலும் குழப்பினார்கள். அவர்களின் திருமண ஆண்டு நிறைவின் முந்தைய நாள் இரவு ராகவன் ஒரு அழகிய நகைப்பெட்டியை அவளிடம் புன்னகையுடன் நீட்டினான். பிறகு அவளை அணைக்க முயன்றான். இதற்கு மட்டும் என்னிடம் ஏன் வருகிறீர்கள் என்று அவள் ஆரம்பித்தாள். அதோடு நிற்காமல் நினைத்தாலும் நடுங்கக்கூடிய சொல்லக்கூடாத வார்த்தைகளை கொட்டினாள். பொறுமை இழந்தான் ராகவன். கையை ஓங்கினான். அதிர்ச்சியில் உறைந்த காயத்ரியிடம், நீ சொன்ன வார்த்தைக்கு மன்னிப்பு கேட்காதவரை நான் உன் முகத்தில் முழிக்க மாட்டேன். ஜானகியின் கெஞ்சலையும் மீறி நள்ளிரவில் வீட்டை விட்டு வெளியேறினான். அவன் திரும்பும்போது விடிந்திருந்தது.
ஜானகி ஓரமாக உட்கார்ந்திருந்தாள். அவனை கண்டவுடன் அழ ஆரம்பித்தாள். இரவென்றும் பாராமல் காயத்ரியின் தந்தை வந்து அவளை கூட்டிச் சென்று விட்டார் என்றதை கேட்டவுடன் ராகவன் இடிந்து போய்விட்டான். நீ போய் பேசுடா என்றவளிடம், அம்மா நான் சொன்னது சொன்னதுதான். அவள் சொன்ன வார்த்தைக்கு வருந்தாதவரை நான் அவளை மன்னிக்க மாட்டேன். நாட்கள் வாரங்களாயின, வாரங்கள் மாதங்களாயின. நட்புடன் இருந்த காயத்ரியின் சுற்றத்தார் நண்பர்கள் பிரச்சனையை தீர்க்க முயன்று மேலும் சிக்கலாக்கினார்கள். ராகவன் எல்லோருக்கும் விரோதியானான். ஆறாவது திருமண நாளும் வந்தது. ராகவா, நாளைக்கு ஆறாவது திருமண நாள், நாளையாவது அவளுடன் பேசுடா என்றவளின் குரலை கேட்காமல் டிவியில் சேனல்களை மாற்றிக்கொண்டே வந்தான். ஒரு சேனலில் ஃபென்டாஸ்டிக் ஃபோர் ஆங்கில படம் கிளைமாக்ஸ் ஓடிக்கொண்டிருந்தது. இது நாங்க பார்த்த கடைசி படம் என்றான். தெரியும், கூட வேற சேனலில் ஓடியது சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள் ஜானகி. இறந்த நாயகிக்கு உயிர் கொடுத்த வேற்றுலகவாசி. Tell her she's right, we do have a choice என்று சொல்லிவிட்டு அவளால் மனம் மாறும் காட்சியை கண்ட ராகவன் உயர்ந்தான். நீண்ட யோசனைக்கு பிறகு yes I do have a choice என்று சொல்லிக்கொண்டே ஃபோனை நோக்கி செல்லும்போது ஃபோன் ஒலித்தது. டிஸ்பிளே காயத்ரி என்றது. காப்பியை குடிக்கவே இல்லையா? ஜானகியின் குரலை கேட்டதும் ராகவன் நிகழ்காலத்துக்கு திரும்பினான். அவள் சென்ற பின் ஒரு முடிவுடன் பேப்பர் எடுத்து எழுத ஆரம்பித்தான். காயத்ரி, உன்னை நான் மன்னிப்பதா? அப்படி செய்தால் நான் தவறே செய்யவில்லை என்று ஆகிவிடுமே. நீ சொன்ன வார்த்தை கொடுமையான வார்த்தைதான். எந்த படத்தை பார்த்து மனம் மாறி நான் உனக்கு ஃபோன் பண்ண நினைத்தேனோ அதே படத்தை பார்த்து நீயும் மனம் மாறியது நமக்குள் இருந்த ஒற்றுமையை தானே காட்டுகிறது. நானும் வீராப்பா இருந்தது தவறுதானே, அதனால் தானே நான் உன்னை இழந்தேன் காயத்ரி. எழுதி கொண்டிருந்த அவனது கண்களில் இருந்து வழிந்த நீர் சில எழுத்துக்களை அழித்தது. ராகவன் லெட்டரை மடித்து பூஜை அறைக்கு சென்றான். அங்கிருந்த காயத்ரியின் போட்டோ அருகில் வைத்தான். அவள் போட்டோ மேலிருந்த பழைய மாலையை எடுத்துவிட்டு புதிய மாலையை போட்டான். போதும் காயத்ரி, இதற்கு மேலும் உன்னை வருத்திக் கொள்ளாதே. உன்னை என்னிடம் இருந்து விபத்து மூலம் பிரித்த லாரி டிரைவர் கூட இப்போது சிறைக்கு பின்னால். உன்னுடைய தவறுக்கு நீ என்னை ஒரு வருடம் பிரிந்து அனுபவித்து விட்டாய். என்னுடைய தவறுக்கு காலமெல்லாம் உன்னை பிரிந்து அனுபவிக்கப் போகிறேனே. ராகவனின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகி கொண்டிருந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் கூட இவன் லெட்டரெல்லாம் எழுதி கொண்டு போய் மனைவி கிட்ட கொடுப்பான்னு பார்த்தா கடைசியில் அவள் இறந்துட்டா போல, அதுவும் ஒரு ஆக்சிடெண்ட்டில். நம்மக்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன ஈகோ தான் பெரிய விஷயமா மாறுது. அதாவது கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் எந்த பிரச்சனையுமே இருக்காது. நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற போட்டி தான் நிறைய பேர் வாழ்க்கையவே கெடுக்குது. எந்த ஒரு பிரச்சனையுமே ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பேசிட்டா உடனே அது சரியாயிடும். ஆனால் இதனால எவ்வளோ பேர் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறாங்கல்ல. மறப்போம், மன்னிப்போம், இதுதாங்க வாழ்க்கை. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.